ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன பார்க்க போகிறோன்னா ராதையும் கிருஷ்ணனும் எப்படி ரெடி ஆக போகிறாங்கன்னு தான் பார்க்க போகிறோம்.
ம்.
ராதா எப்படி ரெடி ஆகுறாங்கன்னு பாருங்கள்.
ம்.
தலையெல்லாம் கட்டி பூலாம் வச்சாச்சு.
ம்.
ஒவ்வொன்றா ஸ்டெப்ஸ் பை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
க்யூட் ராதை ரெடி ஆகிட்டுருக்காங்க. அவங்க கோஆப்ரேட் பண்ணுறாங்க நல்லா. அதனால் சீக்கிரம் பண்ண முடிஞ்சுது, ஃபாஸ்ட்டாக பண்ணிட்டோம்.
சரி, சரி.
கிருஷ்ணருக்கு ஃபோன் காமிச்சு தான் கொஞ்சம் பண்ண வேண்டியது இருந்துச்சு. வேறு என்ன பண்ணுறது, கொஞ்சம் சேட்டைக்கார கிருஷ்ணர்.
ம்.
சாமி கும்பிட்டு ரெடி ஆகிட்டோம், சாமி கும்பிட்டுட்டோம்.
அப்படியா?
நெக்ஸ்ட்டு
சரி, சரி.
கிருஷ்ணரும் ரா ராதையும் சேர்ந்து கொஞ்ச நேரம் குறும்பு பண்ணி விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் ஸ்டெப்பு வந்துட்டு கோயிலுக்கு போனோம்.
சரி, சரி.
அதுக்கு ரெடி ஆகிட்டு இருந்தோம்.
சரி.
கொஞ்ச நேரம் அவங்க ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருந்தாங்க. குட்டீஸ் ரெண்டும்
ம்.
மயில் ரெக்கையை வச்சு.
சரி, சரி.
அதுக்கப்புறமா ராதையும் கிருஷ்ணரும் வெளியில் வந்து ஒரே விளா நடந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க.
ம்.
கோயிலுக்கு போகிறதுக்காக ரெடி ஆகிட்டு கீழே வந்தப்போ நடந்து வந்துட்டு இருந்தாங்க.
அப்ப அவ ரெண்டு பேரும் கால்
கொஞ்சம் நடந்தாங்க ராதையும் கிருஷ்ணாவும் சேர்ந்து.
சரி, சரி. ம். ம்.
அங்கேயும் ஓடிட்டு இருந்தார் கிருஷ்ணர், வாலு கிருஷ்ணர்.
ம். சரி, சரி.
சிரித்தாங்க, விளையாண்டாங்க. ராதை சிரிக்கிறாங்க.
யாச்சு.
அப்புறம் கோயிலுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். கோயிலுக்கு வந்தாச்சு. இங்கே உள்ள சிவன் கோயிலுக்கு தான் போனோம். அங்கே வருஷம் வருஷம் கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து செலப்ரேட் பண்ணுவாங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு எல்லாம் ரெடியாகி வந்துட்டு கிஃப்ட்டுலாம் கொடுப்பாங்க. பூஜை நடந்துச்சு சாமிக்கு. பண்ணி முடிச்சுட்டு கிஃப்ட்டு கொடுத்தாங்க. பிரசாதம் சாப்பிட்டுட்டு வந்தோம். வந்து அண்ட் ரெடியாகி.